Good morning students. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வலிமை மிகு காரம் வலிமை குறை அமிலத்தில் இருந்து உருவான உப்பு. அந்த உப்பு நீரார் பகுக்கப்படும் பொழுது எப்படி அயனிகள் பிரிகின்றது, அப்பொழுது பிஹெச் மதிப்பு என்னவாக இருக்கின்றது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வலிமை மிகு காரம் அப்படின்னு சொல்லும் பொழுதே நம்ம எல்லாருக்குமே தெரியும், சோடியம் ஹைட்ராக்சைடு வலிமை மிகு காரம். வலிமை குறை அமிலம் சொல்லும் பொழுதே C H three C O O H acetic அமிலம். இரண்டும் சேர்ந்து உருவாகக்கூடிய உப்பு C H three C O O N A plus நீர். காரமும் அமிலமும் நடுநிலையாக்கல் வினையில் ஈடுபட்டு உப்பையும் நீரையும் கொடுக்கும். இப்போ சோடியம் அசிட்டேட் அப்படின்னு சொல்கிற இந்த உப்பு உப்பு நீரார் பகுப்பு அடைதல். இப்போ நம்ம இந்த கொஸ்டினே என்ன அப்படின்னா உப்பு நீரார் பகுப்பு தான். உப்பு நீரார் பகுப்பு. உப்பு யார்? C H three C O O N A sodium acetate. நீர் கரைசலில் கரைக்கிறோம். எப்படி கிடைக்கும்? சோடியம் அசிட்டேட் என்ஏ ப்ளஸ் ஆகவும் சிஹெச் த்ரீ சிஓஓ மைனஸ் ஆகவும் நீர் ஹச் ப்ளஸ் ஆகவும் ஓஹெச் மைனஸ் ஆகவும் பிரியும். அப்போ என்ன நடந்திருக்கு? First sodium acetate C H three C O O H minus plus Na plus நீர் ஹச் ப்ளஸ் ஓஹெச் மைனஸ். இப்போ நீர்க்கரைசலில் அயனிகளாக இருக்கும். அயனிகளாக இருக்கும் பொழுது இந்த சோடியம் அயனியானது ப்ளஸ் அயனியானது ஓஹெச் அயனியுடன் வினைபுரியுமா, அசிட்டேட் அயனியானது ஹச் ப்ளஸ் அயனியுடன் வினைபுரியுமா அப்படின்றது தான் இங்கே கேள்வி. அசிட்டேட் அயனி அப்படின்றது வலிமை குறைந்த அமிலத்திலிருந்து உருவான அசிட்டேட் அயனி. அப்போ இந்த அசிட்டேட் அயனி நீர்க்கரைசலில் பிரிகை அடையும் பொழுது வலிமை குறைந்த அமிலத்திலிருந்து உருவாகக்கூடிய இந்த ப அயனியானது வலிமை மிக்கதாக மாறும். அப்போ அந்த இணை காரமானது வலிமை மிக்கது. இந்த அமிலத்திலிருந்து உருவானது காரம், அதனால் இணை காரம். வலிமை குறைந்த அமிலம், அப்போ அதனோட இணைக்காரம் வலிமை மிக்கது. அப்போ இந்த அசிட்டேட் அயனி வலிமை மிக்கது. அப்போ வலிமை மிக்கது என்றால் ஹச் ப்ளஸ் அயனியுடன் வினை புரிந்து அசிட்டிக் அமிலத்தை கொடுக்கும். சோடியம் அயனி வலிமை மிகு காரத்திலிருந்து உருவானது. வலிமை மிகு காரத்திலிருந்து பிரிந்து அயனிகளாக உருவாகும் பொழுதே வலிமை குறைந்துவிடும். சோடியத்தின் இணை காரம் இது, இணை அமிலம், சாரி சோடியம் ஹைட்ராக்சைடு காரம், அதிலிருந்து உருவான இணை அமிலம்.
இணை அமிலத்திலிருந்து உருவான இந்த சோடியம் அயனியானது என்னவாக இருக்கும் அப்படின்னா வலிமை குறைந்தது. அப்போ இந்த சோடியம் அயனி ஓஹெச் மைனஸ் அயனியுடன் வினை புரியக்கூடிய கெப்பாசிட்டி இருக்காது. அப்போ வினை புரியாது. அப்போ நீர்க்கரைசலில் ஹச் ப்ளஸும் அசிட்டேட்டும் இணைந்து அசிட்டிக் அமில மூலக்கூறுவாக மாறிவிடும். பிரிகையடையாத அசிட்டிக் அமில மூலக்கூறுவாக இருக்கும். ஓஹெச் மைனஸ் அயனிகள் இருப்பதால் கரைசல் காரத்தன்மை அடையும். காரத்தன்மை அடையும். காரத்தன்மை அடைந்தால் பிஹெச் மதிப்பானது ஏழை விட அதிகமாகும். பிஹெச் ஆனது ஏழை விட அதிகமாக இருந்தால் அது காரப்பண்பு, காரத்தன்மை உடையது. அப்போ இந்த கரைசலில் பிஹெச் மதிப்பானது ஏழை விட எப்படி அதிகமாக உருவாகிறது அப்படின்றத நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சமன்பாடு ரீதியாக காட்ட போகிறோம். அப்போ இங்கே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சோடியம் அசிட்டேட் உப்பானது நீரார் பகுக்கப்படும் பொழுது சோடியம் அயனி எந்த வினையும் ஈடுபடாது. அப்போ அந்த சோடியம் அயனியை நான் விட்டுட்டு இந்த முழு சமன்பாடை நான் எழுத போகிறேன். அப்போ சமன்பாடு அசிட்டேட் அயன் மட்டும்தான் இருக்குது. அசிட்டேட் அயனி நீர் மூலக்கூறுவோட சேருது. சேரும் பொழுது அசிட்டிக் அமிலம் கிடைக்குது. நான் பிரித்து எழுதியிருந்தேன் அசிட்டேட்டும் ஹச் ப்ளஸும் இங்கே நான் சேர்த்துட்டேன். அப்போ அசிட்டிக் அமிலமாக கிடச்சிருது. ஓஹெச் மைனஸ் மட்டும் தனியாக இருக்குது. இந்த முழு சமன்பாடை சோடியத்தை விட்டுட்டு நான் எழுதியிருக்கேன். ஏன் சோடியத்தை விட்டோம்னா சோடியம் வினைபுரியக்கூடிய கெப்பாசிட்டி இங்கே இழந்து விடுகிறது. அதனால சோடியம் தேவையில்லைன்னு விட்டுட்டு நான் என்ன செஞ்சுருக்கேன், எழுதியிருக்கேன். இப்போ இந்த சமன்பாட்டுக்கு நம்ம நீர சமநிலை மாறிலி மதிப்பு போட போகிறோம். சமநிலை மாறிலி அமிலமாக இருந்தால் கேஏ, இங்கே உப்பு நீரார் பகுப்பு. அப்போ நீரார் பகுப்பு அப்படின்னு சொல்லும் பொழுது நீரார் பகுப்போட சிம்பிள் ஹைட்ரலைசேஷன். அப்போ என்னது ஹெச் அப்படின்ற ஒரு சிம்பிளை போடுறேன். அப்போ ஹெச் அப்படின்றது எதை குறிக்குது அப்படின்னா நீரார் பகுப்பை குறிக்கிறது. நீரார் பகுப்பு, நீரார் பகுப்பு மாறிலியை குறிக்கிறது. அப்போ நீரார் பகுப்பு மாறிலி கேஹெச் ஈக்குவல் டு ஈக்குவேஷனுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய செறிவு மேலே, ஈக்குவேஷனுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய செறிவு கீழே. அசிட்டிக் அமிலம் செறிவு ஓஹெச் மைனஸ் அயனி, இந்த இரண்டு செறிவுக்கும் நடுவே பெருக்கல் குறி. இந்த இரண்டு செறிவோட பெருக்குத்தொகை தான் இந்த மதிப்பு. கீழே அசிட்டேட் அயனி நீர் மூலக்கூறு அப்படின்னு நீங்கள் எழுதுனோம்னா நீர் மூலக்கூறுவோட செறிவு ஒன்று. அப்போ நீர் மூலக்கூறுவை நம்ம எழுதுற எழுதுனாலும் என்னது மதிப்பு அப்படின்றது ஒன்று தான், அதை விட்டுடலாம். அப்போ இந்த வினை அப்படின்னு சொல்கிறது அசிட்டேட் அயனி அசிட்டிக் அமிலமாக மாறுகிறது. இப்போ இந்த வினையில் அசிட்டிக் அமிலம் இருந்துச்சுன்னா அந்த அசிட்டிக் அமிலம் அதனோட பின்னோக்கு வினை பின்னோக்கு வினை நடக்கும் பொழுது அசிட்டிக் அமிலமாக இருந்துச்சுன்னா அசிட்டிக் அமில நீர்க்கரைசலில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறேன்.
அசிட்டிக் அமிலம் நீரார் பகுப்படையும் பொழுது தண்ணி க நீர்க்கரைசலில் அசிட்டேட் அயனியாகவும் ஹச் ப்ளஸ் அயனியாகவும் பிரியும். அப்போ இந்த அசிட்டிக் அமிலத்தோட பிரிகை அப்படின்னு பார்க்கும் பொழுது அமிலம் அப்படின்றதுனால அதை கேஏன்னு போட்டிருப்போம். கேஏ ஈக்குவல் டு ஈக்குவேஷனுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய செறிவுகள் மேலே, ஈக்குவேஷனுக்கு இந்த பக்கம் இருக்கக்கூடிய செறிவுகள் கீழே. ஹச் ப்ளஸ் மைனஸ் கிடையாது, H plus C H three C O O minus, இந்த பக்கம் சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். நீர் மூலக்கூறு, நீர் மூலக்கூறோட செறிவு அப்படின்னு சொல்லும்போது ஒன்றுன்னு எடுத்துக்கிறலாம். அப்போ அந்த மதிப்பு நீரானது அதிகப்படியாக பயன்படுத்தும் போது மணி மதிப்பானது நம்ம எடுத்துக்கொள்ள தேவையில்லை, அதை விட்டுறலாம். இப்போ இந்த உப்பு நீரார் பகுப்பிற்கும் அசிட்டிக் அமிலம் நீரார் ப அமிலம் பிரிகைக்கும் என்ன விகிதம், என்ன வேறுபாடு அப்படின்னு, என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தோம்னா கேஹெச் பெருக்கல் கேஏ. அப்போ என்ன போடலாம் அப்படின்னு பாரு. கேஹெச்சோட மதிப்பு என்ன மதி அப்படின்னு பார்த்தோம்னா கேஹெச்சோட மதிப்பு C H three C O O H O H minus by C H three C O O minus அயனி. கேஏயோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா C H three C O O minus அயனி ஹச் ப்ளஸ் அயனி by C H three C O O H. Acetic அமிலத்தோட செறிவு, அசிட்டிக் அமிலத்தோட செறிவு, அசிட்டேட் அயனியோட செறிவு, அசிட்டேட் அயனியோட செறிவு இரண்டும் என்ன ஆயிரும் அப்படின்னா கேன்சல் ஆயிரும். அப்போ கேஹெச் பெருக்கல் கேஏ ஈக்குவல் டு அப்படின்னு பார்த்தோம்னா ஓஹெச் மைனஸ் அயனியோட செறிவு ஹச் ப்ளஸ் அயனியோட செறிவு. இந்த இரண்டு செறிவுகளை நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா நீரின் அயனி பெருக்கத்தில் பார்த்துருக்கோம். இந்த இரண்டு செறிவுகளோட மதிப்புகள் அப்படின்னு சொல்லும் பொழுது என்ன எழுதலாம் அப்படின்னா கேடபிள்யூ அப்படின்னு சொல்லலாம். நீரின் சுய அயனி பெருக்கம். அப்போ கேஹெச் பெருக்கல் கேஏ ஈக்குவல் டு கேடபிள்யூ அப்படின்ற சமன்பாடு நமக்கு கிடைக்கிது. இந்த சமன்பாட்டில் இருந்து கேஹெச்சை நம்ம இந்த பக்கம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கேஏ பெருக்கல்ல இருக்க மதிப்பு அந்த பக்கம் போகும்போது கேடபிள்யூ பை கேஏ. இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா உப்பு நீரார் பகுத்தலில் கேஹெச் சமநிலை மாறிலிக்கு இந்த சமன்பாட்டிலிருந்து கேடபிள்யூ பை கேஏ அப்படின்னு நம்ம கொண்டு வந்திருக்கோம். நம்ம ஆஸ்வால்டு விதியில் படிச்சிருக்கோம். ஆஸ்வால்டு விதியில் படித்ததுபடி ஆஸ்வால்டு விதியில் ஓஹெச் மைனஸ் அயனியின் செறிவு அப்படின்றது equal to root of K B C அப்படின்னு படிச்சிருப்போம். இங்கே கேபி அப்படின்றது ஓஹெச் மைனஸ் அயனி, அந்த சமநிலை மாறிலியானது காரமாக இருந்தால் கேபி. இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா கேஹெச் உப்பை நீரார் பகுத்தல் மட்டும்தான் பார்க்குறோம். அப்போ கேபிக்கு பதிலாக இந்த இடத்துல என்ன போட்டுக்கிறலாம் அப்படின்னு சொன்னோம்னா கேஹெச் அப்படின்னு போட்டுக்கிறலாம். ஏன்னா இங்கே உப்பு நீரார் பகுக்கப்படும் பொழுது ஓஹெச் மைனஸ் அயனிகள் தான் அதிகமாக கிடைக்கிது. அப்போ ஓஹெச் மைனஸ் அயனியோட செறிவை நம்ம ஆஸ்வால்டு விதியில் படி கணக்கு பார்த்தோம்னா கேஏசி. அப்போ இந்த இடத்துல உப்பு நீரார் பகுத்தல் அப்படின்றதுனால அந்த ஆஸ்வால்டு விதியோட மதிப்பையே ஓஹெச் அயனியோட செறிவு equal to root of K H C அப்படின்னு மாற்றிக்கிட்டோம். இப்போ கேஹெச்சியோட மதிப்பு நமக்கு ரூட் ஆஃப் அப்படின்னு கிடச்சிருச்சு. இது வரைக்கும் இருக்கட்டும். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா P H plus P O H equal to பதினாலு. பிஹெச்சும் பிஓஹெச்சோட மதிப்பும் சேர்ந்து பதினாலுன்னு படிச்சிருக்கோம். அப்போ பிஹெச்சோட மதிப்பை மட்டும் நம்ம அந்த சைடு வச்சுக்கிட்டு பிஓஹெச் அந்த பக்கம் கொண்டு போனோம் அப்படின்னா பதினாலு மைனஸ் பிஓஹெச் என்று கிடைக்கும். இந்த பக்கம் ப்ளஸில் இருக்குது, அந்த பக்கம் போகையில் மைனஸாக மாறும். நம்ம பிஓஹெச் மதிப்புனா என்ன வரையறை அப்படின்னு படிச்சிருக்கோம். பிஓஹெச் அப்படின்றது என்ன படிச்சிருக்கோம் வரையறைப்படி அப்படின்னு பார்த்தோம்னா minus log of O H minus அயனியோட செறிவு. பத்தை அடிப்படையாக கொண்ட ஹைட்ராக்சில் அயனியின் எதிர் மடக்கை மதிப்பு தான் பிஓஹெச் மதிப்பு, மடக்கையின் எதிர் மதிப்பு. அப்போ இந்த இடத்துல பிஓஹெச் அப்படின்ற மதிப்புக்கு பதிலாக மைனஸ் லாக் ஓஹெச் மைனஸ் அயனின்னு கொண்டு வந்துடலாம். அப்போ பிஹெச் ஈக்குவல் டு பதினாலு, இந்த இடத்துல போட வேண்டிய மைனஸ் ஒன்று, இந்த பிஓஹெச்சோட வரையறையில் இருக்கக்கூடிய மைனஸை தனியாக போட்டுறோம், லாக் ஓஹெச் மைனஸ் அயனியோட செறிவு. அப்போ இங்கே இந்த மைனஸும் மைனஸும் என்ன ஆகும் அப்படின்னா பெருக்கும் பொழுது ப்ளஸ்ஸாக மாற்றப்படுகிறது. அப்போ பிஹெச் ஈக்குவல் டு பதினாலு ப்ளஸ் லாக் ஓஹெச் மைனஸ். இந்த ஓஹெச் மைனஸ் அயனியோட செறிவை ஓஹெச் அயனியோட செறிவோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன் அப்படின்னா ரூட் ஆஃப் கேஹெச்சி. அப்போ இங்கே கேஹெச்சி அப்படின்னு போட்டேன். ரூட் அப்படின்ற ரூட் மதிப்புக்கு பதிலாக நான் என்ன செய்யலாம் அப்படின்னா ரூட்டை எடுத்தோம்னா மேலே பவரில் ஒன் பை டூன்னு போடலாம். அப்போ இந்த மதிப்பில் பாதி, மதிப்பில் பாதி, ரூட்டுன்றதே ஸ்கொயர் தான். அந்த ஸ்கொயர்லேருந்து வெளியில் எடுத்தோம்னா அதில் பாதி தான் கிடச்சிருக்கும். அப்போ இந்த ரூட்லேருந்து இதை நம்ம மாற்றணும் அப்படின்னா K H C the power of one by two அப்படின்னு போட்டுக்கிறலாம். இப்போ இந்த மதிப்பில் கேஹெச்சி அப்படின்றதுல கேஹெச்சோட மதிப்பு நம்ம ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்கோம். என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்னா K H equal to K W by கேஏன்னு போட்டிருக்கோம். அந்த மதிப்பை கொண்டு வந்து இதில் பிரதியிட போகிறோம். பிஹெச் ஈக்குவல் டு பதினாலு ப்ளஸ் லாக் கேஹெச் இருக்கிற இடத்துல கேடபிள்யூ பை கேஏ சி எல்லாத்தையும் சேர்த்து ஒன் பை டூ, எல்லாத்தையும் சேர்த்து ஒன் பை டூ. இந்த லாக் என்பது இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா டேர்முக்கும் பொ ஒவ்வொரு டேர்முக்குமே பொருந்தும். இப்போ அந்த மதிப்பை இங்கே எழுதிட்டோம். அப்போ பிஹெச் ஈக்குவல் டு பதினாலு plus log K W by K A C one by two. இப்போ அந்த லாக் வந்து இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே உள்ள ஒவ்வொரு டேர்முக்கும் எழுதணும். ஒன் பை டூ அப்படின்ற வேல்யூவும் நம்ம ரூட்லேருந்து வெளியில் வந்ததுனால ஒன் பை டூன்னு போட்டோம். இந்த ஒன் பை டூ அப்படின்றது இந்த முன்னாடி வரும்போது என்ன ஆகும், பவரில் இருக்கிறது அப்படின்னா ஒன் பை டூன்றது கீழே வந்துடும். அப்போ வந்தால் தான் நம்ம அந்த ஒவ்வொரு டேர்மையும் ரெண்டால் மல்டி ரெண்டால் டிவைட் பண்ணுவோம். டிவைட் பண்ணையில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த ரூட்லேருந்து வெளியில் வரக்கூடிய அமௌண்ட் நமக்கு கிடைக்கும் கரெக்டாக. அப்போ நம்ம எப்படி எழுதலாம், பிஹெச் ஈக்குவல் டு பதினாலு, ஒவ்வொரு டேர்மாக எடுப்போம். ஃபஸ்ட்டு ஒன் பை டூ எடுத்துருவோம், plus one by two log K W plus one by two log C plus இந்த இடத்துல கேஏ ம கீழே இருக்கிறதுனால வகுத்தலாக இருக்கிறதுனால இந்த இடத்துல ப்ளஸ் வராது, மைனஸ் வரும். Minus one by two log K A. இப்போ கேடபிள்யூவோட வேல்யூ என்ன அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். கேடபிள்யூ ஈக்குவல் டு ஒன்று இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினாலு. அப்போ கேடபிள்யூ அப்படின்ற இடத்துல இந்த வேல்யூவை போடலாம். நமக்கு லாக் கேஏ அப்படின்றது மைனஸ் லாக் கேஏ, இந்த மைனஸ் வேல்யூ இதோட சேர்த்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மைனஸ் லாக் கேஏ அப்படின்றது எதற்கு சமம் அப்படின்னா பிகேஏக்கு சமம், பிகேஏக்கு சமம். அப்போ இந்த ரெண்டு வேல்யூவையும் இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பிஹெச் ஈக்குவல் டு பதினாலு plus one by two log ஒன்று அப்படின்றத நம்ம போட்டாலும் அதே மதிப்பு தான். அதனால் ஒன்று அப்படின்றத விட்டுட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் பதினாலு plus one by two log C. இந்த மைனஸும் லாக் கேஏயும் என்ன ஆகுது அப்படின்னா நமக்கு பிகேஏ ஆகுது. அப்போ plus one by two P K A அப்படின்னு ஆயிடுது. இப்போ இந்த டேர்மில் மைனஸ் பதினாலு இருக்குது. இந்த மைனஸ் பதினாலு பவரில் இருக்கிறதுனால அதை முன்னாடி கொண்டு வரோம். கொண்டு வரும்போது மைனஸ் பதினாலு அப்படின்னு இருக்கும் அது. அப்போ மதிப்பு என்ன கிடைக்கும், பிஹெச் ஈக்குவல் டு பதினாலு ப்ளஸ் மைனஸ் பதினாலு ஒன் பை டூ லாக் பத்தின் அடுக்கு பத்து அப்படின்றது லாக் பத்தின் அடுக்கு அப்படின்றதோட வேல்யூ ஒன்று. ஸோ அதை விட்டுறலாம். One by two log C plus one by two pKa. இப்போ ஒன் டூ is two, அப்போ மைனஸ் செவன். அப்போ இந்த டேர்மில் பதினாலு மைனஸ் ஏழு இருக்குது. அப்போ ப பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழித்து பெரிய நம்பருக்கு முன்னாடி முன்னாடி உள்ள முன்னாடி உள்ள அடையாளத்தை போடுறோம். அப்போ போட்டோம்னா ஏ பதினாலுலேருந்து ஏழை கழிச்சோம்னா ஏழு. அப்போ பிஹெச் ஈக்குவல் டு ஏழு. இந்த லாக் பத்தின் அடுக்கு ஒன்னோட வேல்யூ என்ன அப்படின்னா ஒன்று. ஸோ ஏழோட ப்ளஸ்ஸு இந்த டேர்ம் எழுத போகிறோம். One by two log C plus one by two pKa. இப்போ இந்த வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா ஏழு, ஏழை விட இந்த லாக் சி, லாக் சின்றது செறிவு, அந்த செறிவோட மதிப்பை ஒன் பை டூவால் வகுத்து அதை அந்த மதிப்பை கூட்டுறோம். அதே மாதிரி பிகேஏ அப்படின்னு சொல்கிற வேல்யூவையும், பிகேஏ அப்படின்றது அமிலத்தோட பிரிகை மாறிலி, அந்த பிரிகை மாறிலியோட மதிப்பையும் நம்ம என்ன செய்கிறோம், ரெண்டால் வகுத்து அதையும் கூட்டுறோம். அப்போ ஏழை விட இந்த மதிப்புகளை கூட்டும் பொழுது கண்டிப்பாக அந்த மதிப்பு ஏழை விட அதிகமாக தான் இருக்கும். அப்போ பிஹெச் மதிப்பானது ஏழை விட அதிகம் கிடைக்கும். அப்போ இந்த சமன்பாடு வழியாக இந்த பிஹெச் மதிப்பு அப்படின்றது ஏழை விட அதிகமாக கிடைக்கும் என்பது நிரூபிக்கப்பட்டது. அப்போ கரைசலானது எந்த எந்த தன்மைக்கு மாறும் அப்படின்னா கார காரத்தன்மைக்கு மாறும். Thank you students.